தமிழகத்துல இருக்கிற திரைப்பிரபலங்களுக்கு மார்க்கெட் போயிடுச்சுன்னா அவங்க நேரா சமூக கருத்துக்கள் பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கட்சிக்கு சார்பாக ஒரு கட்சிக்கு சார்பாக வெளிப்படையா ஜால்ரா ஜிங்செக் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதுல பேர் போன போர் டுவெண்ட்டி போராளிகள் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம்னா அது இந்த சிவகுமார் குடும்பம் தான். இப்ப அந்த சிவகுமார் குடும்பத்தையே வாரி வாயில போட்டுக்கிற மாதிரி ஒரு குடும்பம் மேல வந்துட்டு இருக்கு. அது வேற யாரும் இல்ல, இந்த ஈமுக்கோழி பிரபலம் சத்யராஜ் இருக்கார் இல்லையா, அவருடைய குடும்பம் தான். இந்த சத்யராஜ் பத்தி எல்லாம் பெருசா பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது, புதுசா சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது, உங்களுக்கே நல்லாவே தெரியும். இந்த ஈமுக்கோழி சத்யராஜோடைய மகன் சின்ன ஈமுக்கோழி சிபிராஜ் இருக்கார் இல்லையா, அவரு தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லி வாழ்த்துலாம் சொல்லி நல்லா வாங்கி கட்டிக்கவும் செஞ்சாரு. இப்ப அவரை தொடர்ந்து சத்யராஜனுடைய ஜெராக்ஸ் காப்பி மாதிரி இருக்கக்கூடிய அவருடைய மகள், சாரி அவங்களுடைய மகள் பேர் எனக்கு மறந்து போச்சு, அவங்க அடிக்கடி திமுகவுக்கு பயங்கரமா ஜிங்சா கடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப என்னடானா அவங்க திமுகலே போய் சேர்ந்துட்டாங்க. அவங்க அபிஷியலா திமுகல சேர்ந்ததுக்கு அப்புறமா, அபிஷியலா ஊப்பியா மாறினதுக்கு அப்புறமா பண்ண அலப்பறைகள் இருக்கே, முடியலங்க. அது பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ட் ஆல்சோ ஒரு சில கேள்விகள் இருக்கு, அந்த கேள்விகளும் நாம அவங்க கிட்ட கேட்க போறோம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த நியூஸ் கார்டை பாருங்க. இணைவு. நடிகர் சத்யராஜின் மகள் திவ்யா திமுகவில் இணைந்தார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் தன்னை கட்சியில் இணைத்துக் கொண்டார். அவங்க பேரு திவ்யாவாமா. ஏன் மேடம் நீங்க திமுக சேர்ந்ததுக்கு அப்புறமா தான் நீங்க ஊப்பின்னு எங்களுக்கு தெரியணுமா? நீங்க பேசுற பேச்சு பாஜகவை பார்த்து நான் கேள்வி கேட்கிறேன்னு சொல்லி நீங்க கேட்டீங்க பாருங்க, அறிவுபூர்வமான கேள்விகள், அது பார்த்தா தெரியாதா? அது மட்டும் இல்லாம நீங்க அப்பப்ப ஒரு அறிக்கை வேற வெளியிடுவீங்க இல்லையா, நாசாவையே வீக்க வைக்கிற அளவுக்கு நீங்க ஒரு அறிக்கை விடுவீங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்தா நீங்க ஊப்பின்னு எங்களுக்கு தெரியாதா மேடம்? What ever, அபிஷியலா இவங்க திமுக இணைஞ்சிட்டாங்க. வாழ்த்துக்கள் மேடம், வாழ்த்துக்கள். அப்பா திக, மகள் திமுக, மகன் மகன் எங்க இருந்தா நமக்கு என்ன? இதுல நாம நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளை ஈமுக்கோழி சத்யராஜ் மகள் கிட்ட கேட்க போறோம். ஏன்னா அக்கா திமுகல சேர்ந்ததுக்கு அப்புறமா திமுகவை பத்தி சொன்ன விஷயங்கள் எல்லாமே அப்படி.
திமுக பெண்களுக்கு மரியாதை தர ஒரு கட்சி.
பத்து ரூபாக்கு நடிங்கன்னு சொன்னா இவங்க ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்சு வச்சிருக்காங்க. சோ நாம கேள்விகள் கேட்டுதானே ஆகணும். சென்னையில தேனாம்பேட்டையில இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில அக்கா திமுகல சேர்ந்திருக்காங்க. அவங்க சேரும் போது பக்கத்துல T R Baalu, K N Nehru, அப்புறமா சேகர் பாபு அவர்கள், இவங்க எல்லாருமே கூட இருந்திருக்காங்க. இது மாதிரி இவங்க திமுகல சேர்ந்ததுக்கு அப்புறமா நம்முடைய ஊடகங்கள் இவங்க எல்லாருமே அந்த அக்கா கிட்ட போயிட்டு நிறைய கேள்விகள்லாம், இல்ல இல்ல கேள்விலாம் கேட்கல, அவங்க மைக்கை நீட்டுன உடனே அக்கா படபட படபடன்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஒவ்வொரு மீடியா கிட்டையும் அந்த அக்கா ஒரே மாதிரியான விஷயங்கள் தான் பேசி வச்சிருக்காங்க. உங்களுக்கு டைம் இருந்தா இந்த அக்காவோட அந்த இன்டர்வியூ எல்லாம் போய் பாருங்களேன். புதிய தலைமுறையில என்ன பேசியிருப்பாங்களோ அதே தான் நியூஸ் எயிட்டீன்லயும் பேசியிருப்பாங்க. நியூஸ் எயிட்டீன்ல பேசினதான் மற்ற சேனல்ஸ்லயும் பேசியிருப்பாங்க.
இவங்க எல்லா ஊடகத்துக்கிட்ட ஒரே நேரத்துல எல்லாம் பேசல, ஒவ்வொருத்தங்க கிட்டயா இந்த அக்கா பேசியிருக்காங்க. அப்போ இந்த அக்கா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஊட்டச்சத்து நிபுணரா இருக்கேன், தமிழக அரசு சார்பாக இந்த ஊட்டச்சத்து விவகாரத்துல உடனுக்குடன் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதுவும் குழந்தைங்க விஷயத்துல இவங்க பயங்கர ஆக்டிவா இருக்காங்க. குழந்தைங்களுக்கு தேவையான அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இவங்க உடனுக்குடன் செய்யறாங்க. அதுலயும் காலை சிற்றுண்டி திட்டம் இருக்கு இல்லையா, அது என்ன பயங்கரமா வியப்படைய வச்சதுன்னு சொல்லியிருந்தாங்க. அக்கா, அந்த திட்டம் மத்திய அரசினுடைய திட்டம், மோடி அரசு கொண்டு வந்த திட்டம். இத இங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டாங்க. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அதே மாதிரி பெண்களுக்கு மரியாதை தரக்கூடிய கட்சினா அது நம்முடைய திமுக கட்சி தான் அப்படின்ற மாதிரிலாம் அக்கா சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு மரியாதை தரக்கூடிய கட்சினா அது திமுக கட்சி தானாமா? ஆஹ் ஆஹ் இப்போ இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், அதை பாருங்க. எல்லா மதங்களுக்கும் மரியாதை தரும் ஒரே கட்சி திமுக மட்டும்தான். திமுகவில் இணைந்த நடிகர் சத்யராஜின் மகள் திவ்யா பேட்டி. பெண்களுக்கு மரியாதை தரக்கூடிய கட்சினா அது திமுக தான், எல்லா மதங்களுக்கும் மரியாதை தரக்கூடிய ஒரே கட்சினா அதுவும் திமுக தான் அப்படின்ற மாதிரிலாம் அக்கா சொல்லியிருக்காங்க.
எல்லா மதங்களுக்கும் மரியாதை தர ஒரே கட்சி திமுக மட்டும்தான்.
அது எப்படி மேடம் கொஞ்சம் கூட நான் கூசாம இப்படி எல்லாம் பேசுறீங்க? ஹிந்துக்கள் என்றால் திருடர்கள், ராமர் எந்த கல்லூரியில இன்ஜினியரிங் படிச்சாரு, இது என்ன சங்கர மடமா? ஒன்னா ரெண்டா? எத்தனை முறை ஹிந்து கடவுள்களை குறித்தும் ஹிந்து நம்பிக்கைகளை குறித்தும் ரொம்ப ரொம்ப மோசமா இவங்க பேசியிருக்காங்க. ஒண்ணு வேணாம் மேடம், இந்த மூன்றரை வருஷத்துல இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எத்தனை ஹிந்து பண்டிகைகளுக்கு அவங்க வாழ்த்து சொல்லியிருக்காங்க, அதை கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். சர்ச்சுக்கு போவாங்க, மசூதிக்கு போவாங்க, ஹிந்து கோயில்களுக்கு போகும்பொழுது யாராச்சும் பொட்டு வச்சாங்கன்னா அதை அழிச்சிருவாங்க. கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கும் இஸ்லாமிய பண்டிகைகளுக்கும் விழுந்து விழுந்து வாழ்த்துக்கள்லாம் சொல்லுவாங்க. அவங்களுக்காக ஏகப்பட்ட மானியங்கள் வேற தருவாங்க. கிறிஸ்தவர்கள் கையில தான் அவங்களுடைய சர்ச்சுகள் இருக்கு, இஸ்லாமியர்கள் கையில தான் அவங்களுடைய ஜமாத்து, மசூதி, தர்கா இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அவங்களுடைய அந்த சொத்துக்கள் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே அவங்க தான் ஹேண்டில் பண்றாங்க. இந்த எல்லா கட்டுப்பாடுகளும் அவங்கவங்க அவங்கவங்க கையில தான் வச்சிருக்காங்க. இருந்தாலும் தமிழக அரசு அவங்களுக்காக என்னெல்லாம் பண்றாங்க தெரியுமா? சர்ச்சு, மசூதி, தர்கா இது போன்ற அவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்கள்ல ஒரு யூனிட் கரண்ட் பில்லு எவ்வளவுன்னு பாருங்க. அதே மாதிரி ஹிந்து கோயில்கள்ல ஒரு யூனிட் கரண்ட் பில்லு எவ்வளவுன்னு கொஞ்சம் பாருங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய சொத்துக்கள் அதிகமா இருக்கக்கூடிய எல்லா கோவில்களும் அவங்களுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, தமிழக அரசின் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. கோவில் சொத்துக்கள், நகை, பணம்னு எல்லாமே அவங்க தான் கையில வச்சிருக்காங்க, அவங்க மட்டும் தான் கையில வச்சிருக்காங்க. ஹிந்து கோவில்கள்ல நடக்கக்கூடிய அதிகார துஷ்பிரயோகங்கள் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சோசியல் மீடியால தறிகெட்டு சுத்துற இந்த தற்குறி ஊபிஸ்கள் தொடர்ந்து ஹிந்து மதத்தை மட்டும்தான் தாக்கி பேசுறாங்க. ஹிந்து மத கடவுள் நம்பிக்கைகளை குறித்து மட்டும்தான் கொச்ச கொச்சையா ரொம்ப ரொம்ப ஆபாசமா தொடர்ந்து பேசிட்டு வராங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்களா? எதன் அடிப்படையில நீங்க திமுக மட்டும்தான் எல்லா மதங்களுக்கும் மரியாதை தராங்கன்னு சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க? எந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு சொல்றீங்க? அது கொஞ்சம் சொல்லுங்களேன் மேடம். இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்களேன்.
மக்கள் பணி செய்யறது தான் என்னுடைய நோக்கம்.
தேர்தலில் வெல்வதற்காகவோ நான் அரசியலுக்கு வரல. முன்னாடியே அரசியல் பயணம் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன். பட் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
அப்பா வந்து திமுகவுக்கு ஆதரவாக பல மேடைகளில் பேசினார்.
இல்லை, அவருக்கு அரசியல் ஆர்வம் இல்லை, எனக்கு இருக்கு.
யாரா நீங்க, ஏன்டா இப்படிலாம் எடிட் பண்ணி சாவடிக்கிறீங்க? சரி, இது ஒரு ஓரமா இருக்கட்டும். நம்முடைய அக்கா என்ன சொல்றாங்க, மக்கள் பணி செய்யறதுதான் என்னுடைய நோக்கம்னு சொல்றாங்க. மக்கள் பணி செய்யறதுன்னா நேரடியா போயிட்டு மக்களுக்கு பணி செய்யுங்களேன். அதை விட்டு ஏன் திமுகல வந்து சேர்றீங்க, அரசியலுக்கு ஏன் வரீங்க? அது என்னடா இது, புதுசா யாராச்சும் கட்சியில சேர்ந்தாங்கன்னா நான் மக்கள் பணி செய்ய வந்திருக்கேன், நான் மக்கள் பணி செய்ய வந்திருக்கேன்னு சொல்றீங்க. ஊர் உலகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்க அப்படி என்னதான் பணியை செய்றீங்க? வீட்டு பெருக்கி தரீங்களா? இல்லைன்னா பாத்திரம் தேய்ச்சி தரீங்களா? குழந்தைய வளர்க்குற ஆயா வேலையாச்சும் பாக்குறீங்களா? இல்ல கக்கூசையாச்சும் கழுவி தரீங்களா? At least at least road cross பண்ண கஷ்டப்படுற தாத்தா பாட்டிகளுக்கு உதவியாச்சும் செய்றீங்களா? இதெல்லாம் எதுவுமே நீங்க பண்றதில்ல. அப்படி நீங்க சொல்லக்கூடிய அந்த மக்கள் பணி, அந்த மக்கள் பணின்றது என்னதான்பா? அப்புறம் என்ன சொல்றாங்க, முன்னாடியே அரசியல் பயணம் ஆரம்பிச்சிருக்கணும்னு நினைச்சேன், ஆனா அம்மாவுக்கு உடம்பு முடியாம போச்சு அப்படின்ற மாதிரி என்னத்தையும் சொல்றாங்க. சரி, இப்ப அம்மாவுக்கு உடம்பு சரியாயிடுச்சா? இல்ல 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 அப்புறம் எதுக்கு அரசியலுக்கு வந்தீங்க? இப்ப வந்து ஒரு வருஷம் முகம் தெரிகிற மாதிரி அரசியல் பண்ணாதானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தல்ல நமக்கு ஒரு சீட்டு கொடுப்பாங்க. அதான் இப்பவே வந்திருக்கீங்க, சரியா? கடைசியா இந்த ஊபி ஊடகவாதி என்ன கேக்குறாரு, அப்பா திமுக மேடைகள்லாம் பேசுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு நம்ம அக்கா திவ்யா அக்கா என்ன சொல்றாங்க,
இல்லை, அவருக்கு அரசியல் ஆர்வம் இல்லை, எனக்கு இருக்கு.
இந்த ஈபு கோழி மண்டை எனக்கு அரசியல் ஆர்வம்லாம் கிடையாது, ஆனா எனக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அரசியல் ஆர்வம்னா முன்னாடி சொன்னீங்களே மக்கள் பணி, அதுதானே மேடம்? சரி சரி, எனக்கு என்னன்னா இந்த தமிழக மக்களை நினைக்கும் போதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் என்னென்ன கருமத்தெல்லாம் இவங்க பார்க்க போறாங்களோ, உண்மையாலேயே இவங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப ரொம்ப பாவமா இருக்குங்க. அப்பா பெரியார் பற்றாளர், மகள் திமுக இப்ப சேர்ந்திருக்காங்க. குட் காம்பினேஷன், நாசமா போக நல்வாழ்த்துக்கள். இதுல கடைசியாக நம்முடைய திவ்யா அக்கா கிட்ட ஒரு சில கேள்விகள்லாம் இருக்கு. இவங்க என்ன சொல்லியிருந்தாங்க, பெண்களுக்கு மரியாதை தரக்கூடிய கட்சினா அது திமுக தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க இல்லையா? இந்த கேள்வியை அப்படியே திமுக எம்பி கனிமொழி அம்மையார் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத தயவு செய்து கொஞ்சம் சொல்லுங்க மேடம். இப்போ திமுக இருக்கக்கூடியவர்கள் பெண்களுக்கு எப்படிலாம் மரியாதை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை பாருங்க. கனிமொழி எம்பி கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பெண் காவலருக்கு பாலியல் தொல்லை. கனிமொழி எம்பி இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில அங்க பாதுகாப்புக்காக வந்த காவலர்களை, பெண் காவலர்களை இந்த திமுக நிர்வாகிகள் பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்காங்க. திமுக நிர்வாகிகளை கைது செய்ய விடாமல் தடுத்த எம்எல்ஏ, கதறி அழுத பெண் போலீஸ். இதெல்லாம் நடந்தது இப்பதான், இந்த ஆட்சியில தான் நடந்திருக்கு. இந்த விஷயம் மேடம்க்கு தெரியுமா தெரியாதா? இருங்க இருங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க.
வீட்டு வேலைக்கு வந்த பெண்ணிடம் பாலியல் துன்புறுத்தல் செய்த திமுக பிரமுகர் மீது கோவை மாநகர காவல்துறை ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறையில் புகார் அளித்தால் குடும்பத்தை கொன்று விடுவதாக மிரட்டுவதாக பாதிக்கப்பட்ட பெண் கண்ணீருடன் தெரிவித்தார். இது மாதிரி கஷ்டப்படுற ஒரு பொண்ணு கிட்ட அவங்க பாலியல் சீண்டல் செஞ்சிருக்காங்க. இது பத்தி அக்காக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ இத பாருங்க. ஓடும் ரயிலில் கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை, கோவை திமுக பிரமுகர் கைது. ஓடும் ரயிலில் தூங்கிக் கொண்டிருந்த கர்ப்பிணியிடம் பாலியல் தொல்லையில் ஈடுபட்டதாக கோவையை சேர்ந்த திமுக பிரமுகரை சேலம் ரயில்வே காவல்துறையினர் கைது செய்தனர். ஓடுற ட்ரெயின்ல அங்க இருக்கக்கூடிய கர்ப்பிணி பெண் கிட்ட கர்ப்பிணி பெண் கிட்ட அந்த திமுக பிரமுகர் பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்காரு. அவரை கைது செஞ்சிருக்காங்க. இதாச்சும் அக்காக்கு தெரியுமா தெரியாதா? இப்ப இத பாருங்க. சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு, திமுக கவுன்சிலர் கைது, கட்சியிலிருந்து கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க. இதாச்சும் அக்காக்கு தெரியுமா தெரியாதா? நெக்ஸ்ட் இது திமுக பிரமுகர் பாலியல் தொல்லை கொடுக்கிறார், காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட பெண். காவல் நிலையத்தை முற்றுகையிட்ட பெண். பெண்களுக்கு மரியாதை தரக்கூடிய கட்சி திமுகன்னு சொன்னீங்க இல்லையா? பாருங்க. இதே மாதிரி கொஞ்ச நாட்களுக்கு முன்னதாக திருவண்ணாமலையில கோவில்ல பல பக்தர்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு நேரத்துல ஒரு பெண் காவலரை திமுக பிரமுகர் ஒருத்தர் பலார் பலார்னு அரைஞ்சாரு. இதாச்சும் அக்காக்கு தெரியுமா தெரியாதா? இப்போ ரீசெண்டா அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது நாடு முழுவதும் பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுல குற்றச்சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஞானசேகரன் எந்த கட்சியை சேர்ந்தவன், யார் யார் கூட எல்லாம் அவன் போட்டோ எடுத்திருக்கான், எந்த கட்சியுடைய தேர்தல் பிரச்சாரத்துல அவன் இருந்திருக்கான், இதெல்லாம் அக்காக்கு தெரியுமா தெரியாதா? இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா அக்கா என்ன சொல்றாங்க, பெண்களுக்கு மரியாதை தரக்கூடிய கட்சினா அது திமுக தான், திமுக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி இவங்க சர்டிபிகேட் தராங்க. ஏதோ நீங்க திமுகல மட்டும்தான் பெண்களுக்கு மரியாதை தராங்கன்னு சொன்னதுனால இதோட ஒரு சில சம்பவங்கள் காட்டி இதோட நான் நிறுத்திக்கிட்டேன். இதுவே நீங்க வேற ஏதாச்சும் சொல்லியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரியாணி கடையில ஓசியில பிரியாணி வேணும்னு சொல்லி பாக்ஸிங் போட்டது, இந்த பஜ்ஜி போண்டா கடையில சண்டை போட்டது, பரோட்டா கடைகள்ல சண்டை போட்டது, கடப்பாக்கல்ல திருடினதுன்னுட்டு ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையுமே இறக்கியிருப்பேன். எங்க போக போறீங்க? இங்கதானே இருக்க போறீங்க. பிரஸ் மீட் கொடுக்காம இருக்க போறீங்க. கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்க லூஸ் டாக் விட தான் செய்வீங்க. அப்போ அதை பத்தி எல்லாம் நம்ம பேசிக்கலாம். கொஞ்ச நாட்களுக்கு முன்னதாக அக்கா ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. பாஜகல வந்து என்ன சேர சொல்றாங்க, பாஜகல வந்து என்ன ஐக்கியமாய்க்க சொல்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் என்ன கேட்கறதா அக்கா சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் சும்மா சரியான பப்ளிசிட்டி பைத்தியம். இந்த ஈமுக்கோழி சத்யராஜ் மாதிரி பேசணும்னா நமக்கு பப்ளிசிட்டி கிடைக்கும் சொல்லி இதை மாதிரிலாம் இந்த அக்கா பேசியிருக்காங்க. இதை மாதிரிலாம் நடக்கவே இல்லை. எப்ப பார்த்தாலும் இதை மாதிரி ஏதாச்சும் கான்ட்ரவர்சியா பேச வேண்டியது, அதுக்கப்புறமா நல்லா பல்பு வாங்க வேண்டியது. இந்த அக்காக்கு இதே வேலையா போச்சு. இறுதியாக ட்விட்டர் மற்றும் ஃபேஸ்புக் பக்கங்கள்ல பாத்தீங்கன்னா சத்யராஜ் தான், இந்த ஈமுக்கோழி சத்யராஜ் தான் லேடி கெட்டப்ப போட்டுக்கிட்டு திமுகல சேர்ந்துட்டாரு அப்படின்ற மாதிரி பயங்கரமா பாடி ஷேமிங்லாம் பண்ணியிருக்காங்க. பிளீஸ் அதை மாதிரிலாம் யாரும் பண்ணாதீங்க. கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கிறதுல தப்பே கிடையாது. அப்படி எதிர்கருத்துக்கள் வைக்கும் போதும் நாகரிகமா தான் வைக்கணும். அதை விட்டுட்டு இது மாதிரி லுக்கை வச்சு கலாய்க்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. நான் கூட நிறைய முறை பாடி ஷேமிங்லாம் பண்ணியிருக்கேன். பட் இப்போ நான் அது மாதிரிலாம் பண்றதில்ல. ஸோ நீங்களும் அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. சத்யராஜனுடைய மகள் சத்யராஜ் மாதிரி இல்லாம பாண்டியராஜன் மாதிரியா இருப்பாங்க. என்னங்க இதெல்லாம்? அவங்களுக்கு ஒரு வீடியோ ஒண்ணு போட்டான் பாத்தீங்களா, அதை மாதிரிதான் சோசியல் மீடியா ஃபுல்லா இந்த அக்காவை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்களும் பெருசா வாழ்த்துக்கள் தெரிவிக்கவே இல்லை. அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு நாம எதிர்கருத்துக்கள் சொல்லலாம். ஆனா அதை விட்டுட்டு சத்யராஜ் லேடி கெட்டப்லாம் போட்டுட்டு வந்துட்டாரு, அவர் லேடி கெட்டப் போட்டு நடிச்சிருப்பார் இல்லையா, அந்த படத்தையும் இவங்களுடைய படத்தையும் மெர்ஜ் பண்ணி இதை மாதிரிலாம் கலாய்க்கிறது உண்மையாலே தவறு தவறு. அது பாக்குறதுக்கு காமெடியா வேணா இருக்கும், பட் அது இல்ல, என்ன பண்ணாலும் அது தப்பு தப்பு தாங்க. ஸோ அவ்வளவுதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நான் ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.